இன்று மாத பிறப்போடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த மூன்றாம்பிறை சந்திர தரிசனம் அப்படிங்கிறது சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. அந்த மூன்றாம்பிறை தரிசனம் நேரம்னு பார்த்தோன்னா மாலை 6:20லிருந்து 7:20. இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம தண்ணீரை குடிக்கும் பொழுது இந்த மாதம் முழுவதும் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இன்று மார்ச் மாத முதல் நாள் சனிக்கிழமை 1/3/2025 சந்திர தரிசனம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நாள். மாலை நேரம் 6:20லிருந்து 7 மணிக்குள்ளே நம்ம செய்யக்கூடிய அந்த மூன்றாம்பிறை தரிசனம் அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை நமக்கு பெற்றுத்தரும். சந்திர பகவானை இந்த நேரத்தில் நம்ம தரிசனம் செய்யும் பொழுது, அதுவும் கையேந்தி தரிசனம் செய்யும் பொழுது நம்ம கேட்டதை கேட்டபடியே கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த நாளில் கையில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் போதும். அந்த தண்ணீரை கையில் வச்சுட்டு சந்திர பகவானை தரிசனம் செய்துவிட்டு இந்த ஒரு வார்த்தையை 3 முறை சொல்லி நம்ம அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது மாதம் முழுவதும் பண வரவு இருப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மூன்றாம்பிறை நிலவு அப்படிங்கிறது மாலை நேரத்தில் மேற்கு திசையில் தெரியும் அப்படிங்கிறதும், அமாவாசைக்கு அடுத்து வரும் மூன்றாம் நாளில் தெரியும் நிலவு தான் மூன்றாம்பிறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரியாது. மூன்றாம் நாளான துவிதியை திதியில் தெரியும் நிலவு அப்படிங்கிறது ரொம்பவே அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும் அப்படின்னும், அமாவாசையிலிருந்து மூன்றாவது தினம் மாலை நேரத்தில் மேற்கு திசையில் வானத்தில் சந்திர பகவானை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவபெருமான் தன்னுடைய தலையில் சூடியிருக்கும் அந்த பிறை நிலாவை தரிசனம் செய்வதற்கான ஒரு அற்புதமான அந்த ஒரு நிகழ்வாக இந்த சந்திர தரிசன நிகழ்வு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அமாவாசைக்கு பிறகு சந்திர பகவானை வணங்கும் பொழுது முக்கியமாக ஒரு விஷயம் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு கையில் ஒரு டம்ளர் சுத்தமான நீர் எடுத்துக்கலாம். அது கண்ணாடி டம்ளராக இருந்தாலும் பரவாயில்ல, எவர் சில்வர் டம்ளராக இருந்தாலும் பரவாயில்ல. சுத்தமான நீரை எடுத்துக்கிட்டு அந்த நீரை கையில் வச்சுக்கிட்டு சந்திர பகவானை தரிசனம் செய்யணும். மூன்றாம்பிறை தரிசனம் அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது. அப்படி தரிசனம் செய்யும் பொழுது இந்த ஒரு வார்த்தையை, இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை சொல்லி அந்த நீரை நம்ம குடிக்கும் பொழுது பண வரவு அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி சொல்ல வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, divine magic begins now, divine magic begins now. இந்த ஒரு வார்த்தையை சொல்லி மூன்றாம்பிறை தரிசனம் செய்த பிறகு அந்த நம்ம கையில் வச்சிட்ருக்க அந்த தண்ணீரை நம்ம குடிக்கலாம்.
இது மூன்றாம்பிறை தரிசனம் செய்த பிறகு செய்ய வேண்டிய செயல். அதுக்கப்புறம் தினமுமே இந்த மாதிரி நீரை கையில் வச்சுக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிட்ட பிறகு அந்த நீரை நம்ம தினமுமே குடிச்சிக்கிட்டு வர வர பல மாற்றங்கள், அதாவது பண வரவு ஏற்படுவதற்கான பல மாற்றங்கள் நமக்கு நடைபெறுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். பணம் வரவேண்டிய பணம் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு வருவதற்கான வாய்ப்பு தானாகவே உருவாகும். வரவே வராது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க பணமும் நம்மளை தேடி வரும். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மூன்றாம்பிறை தரிசனம் அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்து இனி வரும் நாட்களில் அந்த விஷயத்தை செய்து பண வரவை அதிகரிக்க செய்து வாழ்வில் எல்லா வளநலங்களையும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.